இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா district health society recruitment job ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து மீண்டும் மீண்டும் ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்புன்னு அறிவிச்சிருக்காங்க. மாவட்ட சுகாதாரத்துறையிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க அதிகபூர்வமாக. நம்ம இப்போ இந்த வேலை வாய்ப்புக்கான ஃபுல் டீட்டெயிலுமே வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்குறது முன்னாடி ஆஃப்லைன் மூலம் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபுல் டீட்டெயிலுமே வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடருக்கு வந்து ஒன்பது காலத்துக்கான வேலை வாய்ப்பும், ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேட் டூக்கு வந்து நான்கு காலத்துக்கான வேலை வாய்ப்பும், அர்பன் ஹெல்த் நர்ஸ் போஸ்ட்டுக்கு வந்து ஒரு காலத்துக்கான வேலை வாய்ப்பும், டோட்டலாக வந்து பதினான்கு காலத்துக்கான வேலை வாய்ப்பும் வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடர் போஸ்ட்டுக்கு வந்து பிஎஸ்சி நர்சிங் இல்லைனா டிஜிஎன்எம் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேட் டூக்கு வந்து டுவெல்த்து கிளாஸ் பாஸ் பண்ணியிருக்கவங்க வித் பயாலஜி இல்லைனா பாட்டனி அண்ட் சுவாலஜி குரூப் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அர்பன் ஹெல்த் நர்ஸ் போஸ்ட்டுக்கு வந்து டுவெல்த்து கிளாஸ் பாஸ் பண்ணியிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து two years multi purpose health worker சம்மந்தப்பட்ட இதில் வந்து நீங்கள் கோர்ஸ் தான் முடிச்சிருந்தாருன்னா உங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து தொடங்கி முப்பது வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதர் கேட்டகரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பிசி, பிசிஎம், எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் பதினெட்டு வயசுலேருந்து தொடங்கி மேக்ஸிமம் அறுபது வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சேலரி டீட்டெயில் மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடருக்கு வந்து பதினெட்டாயிரம் ரூபாயும், ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேட் டூக்கு வந்து பதினாலாயிரம் ரூபாயும், அர்பன் ஹெல்த் நர்ஸுக்கு வந்து பதினாலாயிரம் ரூபாயும் பெர் மந்த் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து எக்ஸாமினேஷன் வந்து கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களோட ஃபாதர் நேம், உங்களோட நேம் ஃபஸ்ட்டு, அடுத்து உங்களோட ஃபாதர் நேம் இல்லைனா கணவர் நேம், உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்களோட ஜாதி, உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், உங்களோட ஆதார் எண் மற்றும் உங்களுடைய ஆதார் கார்டுடைய சான்றிதழ் வந்து இணைக்கப்படணும். ஜாதி சான்றிதழ் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இணைக்கப்படணும். டேட் ஆஃப் பர்த் இணைக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் கைபேசி எண், மொபைல் நம்பர், மின்னஞ்சல் முகவரி, உங்களுடைய இமெயில் ஐடி வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. முன் அனுபவம் எதாக இருந்துன்னா, அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் சம்மந்தப்பட்ட எதாக இருந்ததுன்னா, முன் அனுபவம் இருந்ததுன்னா அதுவுமே வந்து நீங்கள் சான்றிதழுடன் வந்து நீங்கள் இணைக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. தற்காலிக முகவரி, நிரந்தர முகவரி, உங்களுடைய permanent permanent address, temporary address, உங்களுடைய கல்வி சான்றிதழ் தகுதி என்ன நீங்கள் முடிச்சிருக்கீங்களோ அந்த டீட்டெயிலு, சர்டிஃபிகேட்டு, உங்களுடைய இருப்பிட சான்றிதழ் வந்து நீங்கள் இது பண்ணணும். மாற்றுத்திறனாளியாக ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லை. ஆம்னா நீங்கள் சான்றிதழ் இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கீழே வந்து உங்களுடைய சிக்னேச்சரை வந்து கரெக்டாக சைன் பண்ணி உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் எங்கே சென்ட் பண்ணணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலகம், கிருஷ்ணன் கோவில், நாகர்கோயில் ஒன், அந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் நேர்லேயோ இல்லைனா தபால் மூலமும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மும் வந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போய் வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்னு கிளியர் பண்ணிக்கலாம்.